Sirippom Sindhipom நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. வீரம்ங்கிறது வேற, வன்முறைங்கிறது வேற. பல நேரங்களில் என்ன நடக்குதுன்னா, வீரனையும் வன்முறையாளனையும் ஒன்றா நினச்சி கொண்டாட ஆரம்பிச்சிடுறோம் நம்ம. வீரம்ங்கிறது தீமையை எதிர்த்து போராடுவது வீரம், நன்மைக்காக போராடுவது வீரம். ஆனால் வன்முறைங்கிறது தீமையை உருவாக்குறது. ஒரு வேளை பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே உடல் வலிமைங்கிறது தேவை தான். வீரன் இருக்கானே, நல்லது செய்கிறவன், அவனுக்கும் உடல் வலிமை தேவை தான். வன்முறையாளன் இருக்கானே, அநீதி காரியங்களில் ஈடுபடக்கூடியவன், அவனுக்கும் உடம்பு திடகாத்திரமாக தான் வேணும். அதனால் திடகாத்திரமாக இருக்கிறவன்லாம் வன்முறையாளன்னு நம்பிடவும் கூடாது, வீரன்னு பாராட்டிடவும் கூடாது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு வச்சுங்களேன். ஒரு வங்கி, பெரிய வங்கி, அந்த வங்கியில் ஒரு செக்யூரிட்டி வேணும்னு ஒரு விளம்பரம் பேப்பரில் வந்திருக்கு. அதை கேள்விப்பட்டு ஒருத்தன் திடகாத்திரமான ஆள் நேராக போனான். போய் மேனேஜரை பார்த்தான். சார், இந்த மாதிரி பேப்பரில் விளம்பரம் வந்திருக்கு, செக்யூரிட்டி வேலைக்கு ஆள் தேவைன்னு வந்திருக்கு, அது விஷயமாக அவங்கள கண்டு பேசிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு அந்த விளம்பரத்தை காமிச்சான் மேனேஜர்கிட்ட. மேனேஜர் அந்த விளம்பரத்தை படித்தார், அவனையும் பார்த்தார். பலே, நீ நல்லா திடகாத்திரமாக தான் இருக்க, செக்யூரிட்டி வேலைக்கு நீ பொருத்தமாக தான் இருப்ப, ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நான் ஒரு பேப்பர், ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் பிரிண்ட் அவுட் எடுத்து தரேன், அதை ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு போ, இன்டர்வியூ அன்னைக்கு கூப்பிடுவோம், அன்னைக்கு வந்து அட்டன் பண்ணு, உனக்கு கிடைச்சாலும் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக பதிலளித்தார் மேனேஜர். ரொம்ப சந்தோஷம் சார், நீங்கள் படித்தவங்க, எனக்கு படிப்பு அவ்வளவு கிடையாது. நீங்கள் அந்த பேப்பர் ஏதோ அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு என்ன பண்ணுங்க, அதை நீங்களே ஃபில்லப் பண்ணுங்க. எனக்கு ஃபில்லப் பண்ண தெரியாது, நான் எப்படிப்பா ஃபில்லப் பண்ணுறது, ஓன் டீட்டெயில் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு மேனேஜர் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கேள்வியாக கேளுங்க என்கிட்ட. உன் பேர் என்னான்னு கேளுங்க, நான் சொல்லுவேன், எழுதிக்கிங்க. உன் ஊர் என்னான்னு கேளுங்க, நான் சொல்லுவேன், எழுதிக்கிங்க அப்படின்னு இவன் அவருக்கு பாடம் நடத்துகிறான். சரின்னு பிரிண்ட் அவுட் எடுத்தார், அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்தார், பேனாவும் பேப்பரையும் வச்சுக்கிட்டாரு. வச்சுக்கிட்டு கேள்வி கேட்டார். எந்த ஊர்லேருந்து வர்ற, வயசு என்ன, என்ன படிச்சிருக்க, அப்பா அம்மா பேர் என்ன, உன் மனைவி இருக்காங்களா, பிள்ளைகள் இருக்காங்களா, பேர் என்ன, எல்லாம் அந்த கேட்டிருக்க கேள்விகளை பூரா கேட்டு கேட்டு பதில் ஃபில்லப் பண்ணிக்கிட்டே வந்தார். அவனும் சந்தோஷமாக சொன்னான், இவரும் சந்தோஷமாக பதில் எழுத ஆரம்பித்தார். எல்லாம் பார்க்க பார்க்க இவருக்கே ஒரு வகையில் ஒரு மகிழ்ச்சி. இவன் நிச்சயமாக நம்ம பேங்க்கில் செக்யூரிட்டியாக சேர்ந்துருவான் போட்டிருக்கு, எல்லா தகுதியும் வந்துக்கிட்டே இருக்க அப்படின்னு எல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தார். முடியறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி அதில் இருக்குது. இதுக்கு முன்னாடி நீ ஜெயிலுக்கு போயிருக்கியா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு.
இவர் கேட்டார். போனதில்லை சார் அப்படின்னு இவன் சொன்னான். அவருக்கு மகிழ்ச்சி தாங்க முடியலை. ஆஹா, வெரி குட் வெரி குட், அப்படி தான் இருக்கணும், ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணும், அப்போ தான் நீ இந்த வேலைக்கு நீ தகுதியானவன் அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகும். சரி, அடுத்த கேள்வி அதிலேயே இருக்குது, ஏன் போனதில்லைன்னு ஒரு கேள்வி. இது என்ன கேள்வி அப்படின்னு கேட்டுக்கிட்டே கேட்குறார். ஏன் போனதில்லை அப்படின்னு கேட்டார். அதுவா சார், நானும் அன்றாட நிறைய திருட்டு கேஸ் பண்ணுவேன் சார், ஒரு தபா கூட எந்த போலீஸ் கையிலையும் நான் சிக்கலை சார், தப்பிச்சிருவேன் சார், எவ்வளோ திறமை பார்த்தீங்களா, அதனால தான் நான் ஜெயிலுக்கு போகலைன்னு சொன்னான் பாருங்க. தொபுக்கடின்னு மயக்கம் போட்டு மேனேஜர் விழுந்துட்டார். போலீஸ் கையில் சிக்காமல் திருடுறது ஒரு பெரிய திறமை, அதுக்கு இவருக்கு செக்யூரிட்டி வேலை போட்டு கொடுக்கணுமா அப்படின்னு அவர் மனசில் நினப்பு. இவர் எழுப்பி எழுப்பி பார்த்தார். சரி, அவ்வளோதான் போல் இருக்கு அப்படின்ட்டு இவர் கிளம்பிட்டார். சில நேரங்களில் திடகாத்திரமாக இருக்கிறவங்கெல்லாம் வீரர்கள் நல்லவர்கள் அப்படின்னு நம்பிடவும் கூடாது. அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.